எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்த டிசம்பர்லிங்க, இந்த டிசம்பர்ல தமிழ் படங்க 7 படங்க புது படம் ரிலீஸ் ஆகுதுங்களாம். அது என்னென்ன படம், என்ன தேதியில அப்படிங்கிறது வந்து விவரமா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க உள்ள போகலாம்.
லாக்டவுனுங்க. லாக்டவுன் அனுபமா பரமேஸ்வரன் நடிச்சதுங்க. இது வந்து இப்போ 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படம் லாக்டவுன் நேரத்தில் சாதாரண மக்களுக்கு நடந்த உண்மையான சம்பவத்தை வச்சு எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் உணர்ச்சிகளும் இருக்கு, நெருக்கடியும் காமிக்கிறாங்க. நல்ல த்ரில்லரோட எல்லாம் கலந்த ஒரு அருமையான படங்க. டிசம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. வா வாத்தியார். வா வாத்தியார் வந்துங்க கார்த்திக் நடித்த படம். டிசம்பர் 12க்கு ரிலீஸ் ஆகுதுங்க. நலன் குமாரசாமி இயக்கியிருக்காரு. இது ஒரு நகைச்சுவையோட த்ரில்லர் படமா இருக்கும்னு சொல்றாங்க. இதே டிசம்பர் 12க்கு ரிலீஸ் ஆகிற இன்னொரு படம் மகாசேனாங்க. வரலாற்று படமான இதுல கூடவே அதிரடி ஆக்ஷனும் இருக்குங்கிறாங்க. விமல் வந்து எப்பவுமே கிராமத்து கதை தான் பொருந்துவாருன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல ஒரு புது பரிணாமம் எடுத்து வர்றாருன்னு சொல்றாங்க. அதையும் பார்த்துடலாங்க. ரெட்டத்தலை. இந்த ரெட்டத்தலை வந்து டிசம்பர் 18க்கு ரிலீஸ் ஆகுதுங்க. இது வந்து ஆக்ஷன் படம்னு சொல்லாங்க. அருண் விஜய் நடிக்கிற நகைச்சுவை படம். இதுவும் நல்ல ஹிட் ஆகும்னு அருண் விஜயோட ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. Love insurance company. Pradeep Ranganathan, S J. Surya, Krithi Shetty இவங்கெல்லாம் வந்து நடித்த படங்க. இந்த லவ் இன்சூரன்ஸ் கம்பெனிங்க லவ் கலந்த காமெடி படம். கூடவே வந்து சமூக கருத்துக்களையும் வச்சிருக்காங்களாம். எஸ்ஜே சூர்யாவோட காமெடியும் கிருத்தி செட்டியோட கவர்ச்சியும் ரசிகர்களை கவரும்னு எதிர்பார்க்குறாங்க. சர்வம் மாயா. இன்னொரு மாறுபட்ட படங்க இது. சர்வம் மாயா அறிவியல் படம்னு சொல்றாங்க. இது வந்து ஏறத்தாழ ஒரு மாயாஜால படம் மாதிரி இருக்கும் போல தெரியுது. இது வந்து கிறிஸ்துமஸ் அன்னைக்கே ரிலீஸ் ஆகுதுங்க. சிறை. சிறை வந்துங்க ஒரு நல்ல படமா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். எப்பவுமே வித்தியாசமான கதைகளை தேடுற விக்ரம் பிரபுவோட படங்க இது.
புது இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி இயக்கியிருக்காரு. ஒரு சிறைச்சாலையை மையமா வச்சு படம் பண்ணியிருக்காங்க. விக்ரம் பிரபுவோட அழுத்தமான நல்ல நடிப்பு படத்துக்கு வந்து பலமாயிருக்கும்னு நினைக்கிறாங்க.
வருஷம் வருஷம் வந்துங்க அந்த வருஷ கடைசிங்கிறதுனால நிறைய படங்க ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து நிறைய படம் ரிலீஸ் ஆகுதுங்க. என்ன இந்த வருஷம் சந்தோஷம்டா, ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா 7 தமிழ் படமே சூப்பர் படம், அருமையான படம். நீங்களும் பாருங்க, நானும் பார்க்குறேன். நன்றிங்க.